மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் டச் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்று இரவு ஒரு மணிக்குள்ளார உங்களுடைய கிரக நிலை, கிரக மாற்றம், சனி பகவானுடைய நிலையை பொறுத்து, குரு பகவானுடைய மாற்றத்தை பொறுத்து என்ன நடக்கப் போகின்றது, ஒட்டுமொத்த கடன் பிரச்சனைகளும் தீருமா, பெரிய அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் அடிக்குமா, யோகம் என்பது கிடைக்குமா, பணம் குவியுமா, ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீருமா என்பதை உங்களுடைய முழு ரகசியத்தை தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. நம்ம கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். எப்போதுமே ஒரு ஜாதகம் பார்க்க ஆன்லைனில் மினிமம் ஐநூறு ரூபாய்க்கு மேலே ஆகுங்க. பட் ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்புனாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நம்ம ஜனன காலகட்டத்தை பார்த்து அந்த ஜாதக பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிருங்க. கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி நம்ம எப்போதுமே ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு அமௌண்ட் வாங்காமல், அதாவது ஒரு தட்சணை அப்படிங்கிறது எதுவும் இல்லாமல் ப ஜாதகம் அப்படிங்கிறது பார்க்க முடியாதுங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான பலன்கள் இருக்காது அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் அமௌண்ட் வாங்குகிறோம், சரிங்களா? அதையும் தாண்டி நம்ம கரெக்டாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, ஜாதகம் ரொம்ப நல்லா பார்க்குறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். அது மொத்தமாக டொனேஷன் மற்றவங்களுக்கு உதவிக்காக தான் போகும். சரி ஓகேங்களா? சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அதற்கு முன்னாடி சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்ததொரு மாதத்தில் பிறந்தீங்க அப்படி சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பெரியதொரு அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அது என்ன அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிய வரும்.
இந்ததொரு காலகட்டத்தில் இன்றைய தினத்தில் முழுவதும் that means முழுவதும் முடிவதற்குள்ளார வீண் செலவுகள் எல்லாமே குறைந்து எந்ததொரு வேலையை செய்து முடிப்பதில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கி பெரும் அளவிலான முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. வீண் விவகாரங்களில் தலையிடுவதையும் மற்றவர்களுக்காக வாதாடுவதையும் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்குங்க. வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்க போகின்றது. மன திருப்தியும் உண்டாக போகின்றது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டாக போகின்றது. வரவு என்பது இருந்த போதிலும் வியாபாரம் தொடர்பாக திடீர் முதலீடு செய்வதால் செலவுகளும் உண்டாகலாங்க. இருந்தாலும் அது நன்மையில் தாங்க முடியும். முதலீடு பெரும் லாபத்தை கொடுக்க போகின்றதுங்க. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்காக இருந்தீங்க அப்படின்னா, உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டுங்க. வேலை செய்கிற இடத்துல மேல் இடத்தோட கொஞ்சம் கனிவாக நடந்து கொள்ளுங்க. சக ஊழியர்கள் உங்களை எதிர்க்க செய்வாங்க. உங்களுடைய அதிகப்படியான திறமை உங்களுக்கு எதிராக பலர் திரும்ப காத்து கொண்டிருக்கின்றது. அந்த திறமையினால் பெரும் முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னாலும் பெரும் சவால்களை வேலை செய்கிற இடத்துல சமாளிக்க வேண்டியதும் இந்த ஒரு காலகட்டத்தில் அவசியமானதாகவே இருக்கின்றதுங்க. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் உதவியாக இருக்க போகின்றார்கள். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது என்பது நல்லதாக இருக்குங்க. வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது என்பது அவசியம். பிள்ளைகளுக்காக சற்று அலைய வேண்டியது இருந்தாலும் அது நன்மையில் தாங்க முடியும். மகிழ்ச்சியை உண்டாக்கிடும். அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் தீர்க்க முயற்சியை மேற்கொள்வதை தவிர்ப்பது தான் உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத அக்கம் பக்கத்து வீட்டு சண்டைகள், குடும்ப விவகாரங்களில் மூக்கை நுழைக்காமல் இருங்க. அப்படி மூக்கை நுழைச்சிங்க அப்படின்னா நீ யார் எங்கள் வீட்டு பிரச்சனையில் தலையிடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருவாங்க. எதுலேயுமே கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. உங்களுடைய முயற்சிக்கு சாதகமான பலன்கள் என்பது கிடைக்கப் போகின்றது. பண வரத்து என்பது நிச்சயமாக அதிகரிக்கும் என்பதை மறுத்துவிட முடியாதுங்க. தொழில் தொடர்பான காரியங்களில் யோசித்து செஞ்சீங்க அப்படின்னா நல்லதொரு பலன்கள் என்பது கிடைக்கும். வீண் கவலைகள் என்பது ஏற்பட்டு தானாக விலகிடுங்க. ஐயோ என்ன ஒரு கவலையாக இருக்கே, சோதனை மேலே சோதனையாக வருதே அப்படிங்கிற எண்ணங்கள் என்பது தவிர்த்து விடுங்கள். பணவரத்து திருப்திகரமாக இருக்க போகின்றது. புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையுமே சமாளித்து வெற்றியை பார்க்க போகிறீங்க. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது மாறப்போகின்றது. மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாமே ஏற்பட்டு நீங்கும். இருந்தாலும் திடீர் திடீரென அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுடைய கதவை தட்டப்போகின்றது. மேலிடத்தில் கட்சி ரீதியாக மேலிடத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு பெரும் பதவி உயர்வை கொடுக்க போகின்றார்கள். பெரும் லாபத்தை நீங்கள் அரசியல் ரீதியாக பார்க்க போகிறீங்க. அடிமட்ட தொண்டனாக இருந்த நீங்கள் திடீரென்று மேல் மட்டத்திற்கு வரப்போகிறீங்க.
வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு நிலையில் இருக்க போகின்றதுங்க. சாதகமான ஒரு முடிவை வழக்குகளில் பார்க்க போகிறீங்க. நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவது தயங்க மாட்டீங்க. உங்களுடைய பேச்சு திறமை என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது இருக்க போகின்றது. மாணவர்களாகிய இருந்தீங்க அப்படின்னா ஆசிரியர் உதவியோட பாடங்களை சந்தேகங்களையும் நீக்கி தெளிவாக படிப்பது என்பது உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்குங்க. நல்லதொரு நண்பன் யார், கெட்ட நண்பன் யார் என்பதை புரிந்து கொள்ள போகிறீங்க. கூடா பழக்க வழக்கங்கள் எளிதில் தொற்றிக்கொள்ளும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரியான நபர்களிடம் இருந்தும் அந்த மாதிரியான பழக்க வழக்கங்களில் இருந்தும் தள்ளியே இருப்பது அப்படிங்கிறது நல்லதாக இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வருமானம் என்பது அதிகரிக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக லாபத்தை பார்க்க போகிறீங்க. திருமண முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாமே விலகப் போகின்றதுங்க. திருமண வாழ்க்கை அமோகமாக இருக்க போகின்றது. தொழில் வியாபாரம் தொடங்க தொடர்பான காரியங்களில் எதிர்பாராத தடை ஏற்பட்டாலும் அவை அனைத்தும் நீங்கிடுங்க. எதிர்பார்த்த பண உதவி என்பது எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்கப் போகின்றது. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போகின்றார்கள். அலுவலகம் தொடர்பான ஒரு பணிகள் சற்று தாமதப்படுங்க. கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து சாதாரணமாக பேசுவது பழகுவது என்பது நல்லதுங்க. வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே விலகிடுங்க. நண்பர்கள் உறவினர்களுடைய வருகை என்பது இருக்க போகின்றது. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை என்பதை காட்ட போகிறீங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது என்பது பெரும் முன்னேற்றத்தை கொடுக்குங்க. கடும் முயற்சிக்கு பலன் என்பது கிடைக்கப் போகின்றதுங்க. செலவுகள் அதிகரித்தாலும் வரவுகள் செ அதுக்கேற்ற மாதிரி இருக்குங்க. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவப் போகின்றதுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டாகிடுங்க. விட்டு சென்ற நண்பர் மீண்டும் வந்து சேர்வாருங்க. அதனால் மகிழ்ச்சி என்பது உண்டாகிடும். அனைத்து ரீதியாகவும் எல்லா துறைகளிலும் உங்களுக்கு குடும்ப ரீதியாகவும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பான ஒரு நிலை என்பது இருக்க போகின்றது. எதிர்த்தவர்கள் எல்லாமே விலகி ஓடப் போகின்றார்கள். திருமணத்திற்கு வரன் பார்த்து ஏமாந்தவர்கள், நொந்து போனவர்களுக்கெல்லாம் வீடு தேடி வரன் என்பது வரப்போகின்றது. வரக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் கெட்டியாக பிடித்து கொண்டால் சிறு சில வாய்ப்பாக இருந்தாலும் சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பதை புரிந்து கொண்டு வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய முன்னேற்றத்தை உங்களால் இந்த ஒரு காலகட்டத்தில் பார்க்க முடியுங்க. யாரை நம்பியும் எந்த ஒரு விஷயத்தையும் இறங்கிடாதீங்க. அது உங்களுக்கு பெரும் மிக பெரும் ஒரு அழிவை தந்துடும். ஸோ ஒரு மிக பெரும் ஒரு அதில் பாதாளத்திற்கு கொண்டு சென்றுவிடும். ஏன் அப்படின்னா அடுத்தவங்க எப்போதுமே நமக்கு பெருசாக உதவி பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. அவன் அவன் முன்னேற்றம் தான் அவனுக்கு முக்கியமாக பார்ப்பாங்க. ஆகையால் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நீங்கள் பாடுபடுங்க. அடுத்தவங்களுடைய ஒரு ஆலோசனையை கேட்டு அடுத்தவங்களுடைய உதவியை நாடுவது என்பது தேவையில்லாத ஒன்றுங்க.
அப்படி நாடினா அது உங்களுக்கு தான் இழப்பை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் உறுதியாக நிச்சயமாக சொல்ல முடியுங்க. உங்களை நீங்களாகவே முன்னேற்றிக் கொள்வீங்க. யாருக்காகவும் எதற்காகவும் உங்களுடைய சுய கௌரவத்தை எந்த ஒரு நிலையிலையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்க போகின்றதுங்க. இருந்தாலும் அதிகப்படியான பணத்தை கொடுப்பது, வாங்குவது, கடன் வாங்குவது இதெல்லாம் தவிர்ப்பது என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டிக்கொள்ளாதீங்க. இந்த ஒரு காலகட்டம் மற்ற ராசிக்காரர்களை விட பல நல்லதொரு பலன்கள் என்பது ராகு பகவானால் கேது பகவானாலையும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போகின்றார்கள். யாரையுமே எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தி என்பது உண்டாகப் போகின்றது. கடவுளுடைய பக்கபலம் என்பது உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. கடவுளால் அனைத்தையுமே சாதிக்கப் போகின்றீர்கள். கடவுளுடைய பக்க பலம் என்பது உங்களுக்கு எதையும் சாதிக்கக்கூடிய முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையை உங்களுக்கு உண்டாகுங்க. திடீர் யோக வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ராஜ யோகத்தையும் பெற்றுத்தரப்போகின்றாருங்க. முருகப்பெருமானும் விநாயகர் பெருமானும் உங்களுக்கு நிச்சயமாக பல உதவிகளை அள்ளி தரப்போகின்றாங்க. கடவுள் வழிபாட்டில் ரொம்ப ஆர்வமுடையவர்களாக இருப்பவர்கள் நீங்கள். அதனால் அடிக்கடி ஆன்மீக சுற்றுலா சென்று வர வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கும். அந்த எண்ணம் இந்த ஒரு காலகட்டத்தில் ஈடேறப் போகின்றது. ஆன்மீக ரீதியான ஒரு பயணங்கள் என்பது உங்களுக்கு பெரும் வெற்றியை கொடுக்க போகின்றது. பண உதவிகள் எல்லாமே திறமையான இடத்துல இருந்து கிடைப்பதால் கவலைப்படாமல் அடுத்தடுத்து முன்னேறி கொண்டு சென்று கொண்டே இருப்பீங்க. அரசாங்க வேலை என்பது கிடைக்கப் போகின்றது. வேலை இல்லையே என்று ஏக்கப்பட்டவர்களுக்கு நல்லதொரு இடத்துல நல்லதொரு சம்பளத்தோட வேலை நிச்சயமாக உண்டு என்பதையும் மறுத்துவிட முடியாதுங்க. சம்பாதிக்க நீங்கள் சம்பாதிக்க பிறந்தவங்க, சாதிக்க பிறந்தவங்க. உங்களை இழிவாக பேசியவர்கள் எல்லாம் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு ஒரு வாழ்க்கையை இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வாழ போகிறீங்க. பிள்ளைகள் பேரையும் புகழையும் பெற்றுத்தருவதோடு மட்டுமல்லாமல் பிள்ளைகளால் நீங்கள் சுகமான ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க என்பதை உறுதியாக சொல்லலாங்க. பிள்ளை பாக்கியம் புத்திர பாக்கியம் இல்லையே என்று கஷ்டப்பட்டவர்களுக்கு அந்த வாய்ப்பு தேடி வரப்போகின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதாவது நல்லதொரு செய்தி தேடி வரும், அதற்கு உண்டான நல்லதொரு வாய்ப்புகள் வருங்க, அதற்கு உண்டான நல்லதொரு காலங்கள் அமையும். அதையெல்லாம் பயன்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். கடன் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வருமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக முடிவுக்கு வரும் என்று தாங்க சொல்ல வேண்டும். பிரபலங்களுடைய நட்பு, விஐபிகளுடைய அறிமுகம் எல்லாமே கிடைத்து கடன் பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீங்க. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக அவர்களுடைய உதவி உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை கொடுக்க போகின்றது. இதனால் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது அடியோடு முடிவு கட்டுவீங்க. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக கொடி கட்டி பறப்பீங்க. அலுவலக வேலை ரீதியாகவும் திருமண ரீதியாகவும் உங்களால் பெரும் முன்னேற்றத்தை இந்த ஒரு காலகட்டத்தில் பார்க்க முடியுங்க.
எல்லா வகையிலையும் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் நீங்கள் வெற்றியை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நூறு சதவீதம் உறுதியாக சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்க போகின்றது. பெரியதொரு பாதிப்புகள் இல்லாமல் சிறப்பான உடல் ஆரோக்கியத்தோட பலம் பெற போகிறீங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பதோட பல நன்மைகளை வாரி வழங்குவாருங்க. ஆகையால் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுங்கள், நல்லது நடக்கும். மற்றபடி இதை செய் அதை செய் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொன்னாலும் அதையெல்லாம் பெருசாக காது கொடுத்து கேட்காமல் உங்களுடைய வேலையை சரியாக செஞ்சுட்டு வாங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறோம். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதை தாண்டி உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா தெளிவாகவும் விளக்கமாகவும், அதை தாண்டி பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம பணம் தான் முக்கியம் அந்த மாதிரி அதிக அமௌண்ட் எதுவும் இல்லாமல் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தராங்க. உங்களுக்கு ஜாதகத்தை தாண்டி டவுட்டு அப்படின்னா கூட நீங்கள் கேட்கலாம், சரிங்களா? சரி, ஓகே. அதுக்கு கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோவில் பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.